ஆன்மீக அன்பர்களுக்கு கம் நண்பர்களே, ஒருமுறை மகாலட்சுமி பாற்கடலில் மகாவிஷ்ணுவிடம் ஒரு கேள்வியை எழுப்பினார். பிரபு, நான் பூமியில் நண்பர்களாக இருந்த மூன்று பெண்களை பார்த்தேன். அவர்களில் இருவர் விதவைகளாக சோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் ஒரு பெண் தனது கணவருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். பகவானே, இந்த விஷயத்தை என்னால் புரிந்து கொள்ளவில்லை. இதை பார்த்த பிறகு என் மனதில் மூன்று கேள்விகள் எதிரொலிக்கத் தொடங்கின. இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதிலளிப்பதன் மூலம் தாங்கள் என் மனக்குழப்பத்தை தீர்க்க வேண்டும் என்கிறார். மகாவிஷ்ணு லட்சுமியிடம் மெதுவாகச் சிரித்து, லட்சுமி, நீ கேட்கும் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிப்பதற்கு பதிலாக முதலில் ஒரு சிறு கதையை சொல்ல விரும்புகிறேன். அந்த கதையை கவனமாக கேள். அந்த கதையின் முடிவில் நிச்சயமாக உனக்கு உன் மூன்று கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் என்று கூறினார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். மத்திய பிரதேசத்தில் ஒரு புகழ் பெற்ற அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையில் தனேஸ்வர் என்ற சேவகன் வேலை செய்து வந்தான். தனேஸ்வர் பணிவானவன், நேர்மையானவன். அவனது மனைவியின் பெயர் சத்தியவதி. சத்தியவதி தர்மபத்தினி. தனது கணவனுக்காக எதையும் செய்யத் தயங்காதவள். அவள் தன் கணவனின் மனம் நோகாமல் உண்மையுடன் சேவைகள் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாள். தனேஸ்வர் அவளின் ஒழுக்கம் மற்றும் கற்பு நெறியைப் பற்றி பெருமையாக ஊர் மக்கள் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தான். இந்த செய்தி மெல்ல மெல்ல மன்னரின் காது வரை சென்றது. ஒருநாள் மன்னர் தனேஸ்வரிடம், உன் மனைவி பதிவிரதை தர்மபத்தினி என்று பேசுகிறாய். உனக்கு உண்மையில் அவளின் கற்பு மீது முழு நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்டார். தனேஸ்வர் பெருமையுடன், ஆமாம் மகாராஜா, எனக்கு என் மனைவியின் ஒழுக்கத்தில் துளியும் சந்தேகமில்லை என்றான். இதைக் கேட்ட அரண்மனை தலைமை அமைச்சர் பொறாமையோடு, உன் மனைவியை ஒழுக்கமற்றவளாக நிரூபித்தால் என்ன செய்யப் போகிறாய்? ஒருவேளை உன் மனைவியை ஒழுக்கமற்றவளாக நிரூபித்தால் அதற்கான தண்டனை உனக்கு கிடைக்கும் என்று அவன் வஞ்சக சிரிப்புடன் கேட்டான். என் மனைவி ஒழுக்கமற்றவள் என்று நிரூபித்தால் என் உயிரையே எடுத்துவிடலாம். ஆனால் இதை நிரூபிக்க முடியாவிட்டால் நீயும் அதே தண்டனையை ஏற்க வேண்டும் என்று தனேஸ்வர் சொல்ல மன்னரும் இதை ஆமோதித்தார். அமைச்சர் தனேஸ்வரிடம், உன் மனைவியிடம் இருந்து எந்த பொருளை எடுத்துச் செல்கிறாய் என்றால் அவள் ஒழுக்கமற்றவள் என்பதை ஒப்புக்கொள்வாய் என்று கேட்டார். தனேஸ்வர், என் திருமணத்தின் போது என் அத்தை எனக்கு தந்த ஒரு உடை உள்ளது. அது எங்கள் திருமண அடையாளமாக உள்ளது. அதை எடுத்து வந்து காண்பித்தாள் நான் என் மனைவியை ஒழுக்கமற்றவள் என ஒப்புக்கொள்கிறேன் என்றான். அமைச்சர் வித்தியாசமான திட்டம் வகுத்தான். அமைச்சர் அந்த நகரத்தின் பிரபலமான ஒரு நாடக நடிகையிடம் சென்று பணம் கொடுத்து சேவகனின் மனைவிக்கும் தனக்கும் தொடர்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டான். இதைக் கேட்ட பின் மறுத்துவிட்டாள்.
அமைச்சரே, சேவகனின் மனைவி சிறந்த குணவதி. அவள் தனது கணவனைத் தவிர யாருடனும் பேசமாட்டாள் என்றாள். அப்படியா, சரி, எனக்காக ஒரு உதவி செய். அவளது வீட்டிற்கு சென்று சேவகனின் திருமண உடையை எடுத்து வா. அதோடு அவளது அந்தரங்க பகுதியில் உள்ள மச்சத்தையும் கவனித்து வா என்றான். இதற்கு சம்மதித்த நாடக நடிகை ஒரு வயதான பெண்மணியைப் போல வேடமிட்டு சேவகனின் வீட்டிற்கு சென்று, அன்பு மகளே, நான் உன் கணவரின் அத்தை, பல வருடங்களுக்குப் பிறகு உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன் என்றாள். சேவகனின் மனைவி, அம்மா, நான் உங்களை இதற்கு முன்பு பார்த்ததில்லை, என்னால் உங்களை அடையாளம் காண முடியவில்லை என்றாள். அதற்கு நாடக நடிகை, நான் உன் கணவனின் தூரத்து சொந்தம் என்று சொல்லி சேவகனின் மனைவியை நம்ப வைத்தாள். அதன் பிறகு சேவகனின் மனைவி மிகுந்த மரியாதையுடன் அவளை இரண்டு நாட்கள் தன் வீட்டில் தங்க வைத்தாள். ஒரு நாள் சேவகனின் மனைவி குளிக்கச் சென்றபோது நாடக நடிகை அவளை ஒளிந்திருந்து பார்த்தாள். அப்போது சேவகனின் மனைவியின் தொடையில் உள்ள மச்சத்தை கவனித்தாள். மறுநாள் சேவகனின் மனைவி சமையலறையில் உணவு சமைக்கச் சென்றபோது நடிகைக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சேவகனின் திருமண உடையை திருடிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள். திருடிய உடனேயே நடிகை அமைச்சரிடம் சென்று சேவகனின் திருமண உடையையும் அவனது மனைவியின் அந்தரங்க பகுதியில் இருக்கும் மச்சத்தைப் பற்றியும் தெரிவித்தாள். அதை பார்த்த அமைச்சர் முதலில் குழப்பமடைந்தாலும் உடனடியாக திருமண உடையை எடுத்துக்கொண்டு நேராக மன்னரின் அரசவைக்கு சென்றான். ராஜாவிடம் சென்று, மகாராஜா, நான் சேவகனின் மனைவியுடன் ஒரு இரவை கழித்தேன். இதற்கு சாட்சியாக இதோ திருமண உடை. அதோடு அவனது மனைவியின் தொடையில் மச்சம் இருப்பதாக வாய்கூசாமல் போய் சொன்னான். பின்னர் மன்னர் சேவகனை அழைத்து விவரத்தை கூறினார். அமைச்சர் மனைவியுடன் இருந்ததற்கு சாட்சியாக திருமண உடையை சேவகன் முன் காண்பித்தார். அவன் சொன்ன பொய்யை நம்பி தன் மனைவி ஒழுக்கமற்றவள் என்று முடிவுக்கு வந்தான். தான் தண்டனையை ஏற்க தயாராக இருப்பதாக மன்னன் முன் மண்டியிட்டான். பதினைந்து நாட்களுக்குள் தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று முடிவு செய்த மன்னர் தனேஸ்வரிடம் கடைசி ஆசை என்ன என்று கேட்டார். என் மனைவியை கடைசி முறையாகச் சந்திக்க வேண்டும் என்று வேண்டினான். மன்னரும் இதற்கு சம்மதித்தார். தனேஸ்வர் நேராக வீட்டிற்கு வந்து சத்தியவதியை கண்டவுடன் கடுமையாக திட்ட ஆரம்பித்தார். சத்தியவதி, நீ எனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டாய். நான் இல்லாதபோது அமைச்சரோடு உறவு வைத்திருக்கிறாய். உன் இந்த துரோகத்தின் காரணமாக எனக்கு மரண தண்டனை கிடைக்கப் போகிறது. உனக்கு பெரும் நன்றி எனக் கூறி அவளை கடிந்து கொண்டார். சத்தியவதி எவ்வளவு விளக்கமாக கூறியும் தனேஸ்வர் அவள் பேசினதை கேட்க மறுத்து தனது சந்தேகத்தில் உறுதியாக இருந்தார். இதனால் தனேஸ்வர் மறுபடியும் அரசனிடம் சென்று சரணடைந்தார்.
சேவகனின் மனைவி தன் கணவனை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் சிவபெருமானிடம் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்தாள். பிறகு மாறுவேடமிட்டு மன்னரிடம் சென்று, அரசவையில் நடனமாட ஆசைப்படுகிறேன் என்று கேட்டாள். அந்த பெண் மிகவும் அழகாக இருந்ததால் மன்னரும் அதற்கு சம்மதித்தார். அரசவையில் அனைத்து அமைச்சர்களின் முன்னிலையில் நடனமாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவளது நடனம் மன்னரை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. சந்தோஷத்தில், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார் மன்னர். அப்போது அந்த பெண், மகாராஜா, அரசவையில் இருக்கும் ஒருவர் நேற்றிரவு என்னிடம் தவறாக நடந்து கொண்டார். அவருக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றாள். மன்னர், அந்த நபர் யார் என்று கேட்டபோது பெண் அமைச்சரை பார்த்து, இவர்தான் அந்த நபர் என்று கை காட்டினாள். அதைக் கேட்ட அமைச்சர் உடனே, இந்த பெண்ணை நான் பார்த்ததே இல்லையே, பிறகு எப்படி நான் அவளிடம் தவறாக நடந்திருக்க முடியும் என்று மறுத்தார். அப்போது அந்த பெண், அவர் என்னை பார்க்கவில்லை என்றால் நான் எப்படி பிறகு என் கணவனின் திருமண உடையை அவரிடம் தந்திருப்பேன்? மகாராஜா, நான் உங்கள் சேவகனின் மனைவி. நீங்கள் என் அப்பாவி கணவரைத்தான் தூக்கிலிடப் போகிறீர்கள் என்று கூறினாள். இப்போது நான் என் முழு கதையையும் சொல்கிறேன். உங்கள் மந்திரி என் வீட்டிற்கு மாறுவேடத்தில் ஒரு பெண்ணை அனுப்பி என் அந்தரங்க பகுதியில் இருக்கும் மச்சத்தை கண்டுபிடித்தார். அப்பெண் என் கணவனின் திருமண உடையை திருடி அமைச்சரிடம் தந்துவிட்டார். அந்த பெண் நான் உங்கள் கணவரின் அத்தை என்று என்னிடம் சொல்லியதால் நான் அவளை வீட்டில் தங்குவதற்கும் ஏற்பாடு செய்தேன் என்றாள். இதைக் கேட்ட மன்னர் உண்மையை விசாரித்து அமைச்சரின் குற்றத்தை உணர்ந்தார். பின்பு அமைச்சருக்கு மரண தண்டனை விதித்தார். மேலும் வேலைக்காரனின் நியாயத்தை ஏற்றுக்கொண்டு அவனை விடுவித்தார். மன்னர் அவர்கள் இருவரின் உண்மை ஒழுக்கத்தையும் கடவுளின் ஆசீர்வாதத்தையும் கண்டு பெரிதும் வியந்தார். அந்த பெண் மன்னனிடம், மகாராஜா, நான் என் கணவரை மிகவும் நேசிக்கிறேன். நான் ஒருபோதும் என் கணவரின் பெயரை என் வாயால் சொன்னதில்லை என்று கூறினாள். இதைக் கேட்ட மன்னர் வேலைக்காரன் தனது மனைவியைப் பற்றி பெருமையாக கூறியது உண்மையே என்று உணர்ந்தார். இந்நேரத்தில் விஷ்ணு பகவான் பார்வதியின் கேள்விகளுக்கு பதிலளிக்கத் தொடங்கினார். எந்த பெண் காலத்திற்கு முன்பே விதவையாகிறாள் என்ற கேள்விக்கு தன் கணவனின் பெயரை உச்சரிக்கும் பெண் சீக்கிரம் விதவையாகிறாள் என்று விஷ்ணு பகவான் பதிலளித்தார். ஒரு பெண் தன் கணவனின் பெயரைச் சொன்னால் அவளது கணவரின் ஆயுள் குறைகிறது. திருமணமான பெண் தன் கணவனின் பெயரை ஒருபோதும் சொல்லக்கூடாது. அதனால்தான் சத்தியவதி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாள். மற்ற இரண்டு பெண்கள் தங்கள் கணவனின் பெயரை சொன்னதால் அவர்கள் விதவைகளாகி சோகமான வாழ்க்கையை வாழ்கின்றனர். கணவரின் அனுமதியின்றி யாத்திரை தளங்களுக்கு அல்லது வேறு இடங்களுக்கு செல்லும் பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் மகிழ்ச்சியடைய மாட்டார்கள். அவர்கள் தங்கள் கணவனிடமிருந்து ஒருபோதும் அன்பை பெறமாட்டார்கள். மூன்றாவது கேள்வி, எந்த ஒரு பொருளை கணவரே கேட்டாலும் மனைவி தரக்கூடாது?
அது வசை பாடுதல். ஒரு நல்ல குணமுள்ள பெண் தன் கணவனை ஒருபோதும் கெட்ட வார்த்தைகளால் வசைபாட மாட்டாள். தன் கணவனை வசைபாடும் பெண் விதிக்கு முன்பே விதவையாகிறாள். மகாவிஷ்ணு தனது பதில்களின் மூலம் பார்வதியின் சந்தேகங்களை தீர்த்தார். நண்பர்களே, ஒரு நல்ல குணமுள்ள பெண் தனது வாழ்க்கையில் தைரியம், பொறுமை, தன்னம்பிக்கை போன்றவற்றை முதன்மையாகக் கொண்டு செயல்படுகிறாள். அவள் அன்பு, பரிவுடன் குடும்பத்தினரை காப்பாற்றும் ஓர் அன்னை போல் நடந்து கொள்கிறாள். அவளின் ஒழுக்கம், கடமையுணர்வு மற்றும் பணிவு அவளை மற்றவர்களுக்கு முன் சிறந்தவராக ஆக்குகிறது. இப்படிப்பட்ட பெண் தன்னுடைய குடும்பத்திற்கும் சுற்றியுள்ளவர்களுக்கும் நல்வாழ்வை சேர்க்கும் விதமாக ஸ்ரத்தை, அன்பு மற்றும் பக்தியுடன் வாழ்கிறாள். அவள் சுறுசுறுப்பாக எல்லா பணிகளையும் செய்து குடும்பத்துக்கு உற்ற துணையாக இருப்பாள். அவள் கையால் செய்யப்படும் எந்த வேலைக்கும் லட்சுமி தேவியின் அருள் கூடியிருக்கும். இதனால் வீட்டில் செல்வம், சுபீட்சம் தழைத்து குடும்பத்தில் எல்லோருக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். இப்படி வாழும் பெண்கள் தங்கள் நடத்தை மூலம் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கும் ஒளி கொடுப்பவராக இருப்பார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் அங்கு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நன்மைகள் விரிந்திருக்கும். ஒரு நல்ல குணமுள்ள பெண் எப்போதும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறாள். ஏனென்றால் லட்சுமி தேவியும் இதுபோன்ற பெண்களின் வீட்டில் வசிக்கிறார். அந்த வீடு செல்வம் நிறைந்ததாக இருக்கும். இப்படி வாழும் பெண்கள் தாங்கள் பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் சொர்க்கமாக மாற்றுகிறார்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம ஜெய் கிருஷ்ணா என்று கீழே எழுதுங்கள்.